இன்றைய காலகட்டத்தில் சுயதொழில் செய்கிறது சிறந்ததா அல்லது வேலைக்கு போகிறது சிறந்ததா?
வேலைக்கு போகிறத விட சுயதொழில் தான் பரவாயில்ல. நம்ம தனியாக எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், தனிச்சையாக சம்பாதிக்கலாம்.
சரி. சரி.
பணம் இருக்கிறவங்க சொந்த தொழில் பண்ணுவாங்க, பணம் இல்லாதவங்க வேலைக்கு போவாங்க. அதுக்காக வேலைக்கு போகிறவங்க மோசம்னு சொல்ல முடியாது. அந்த எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் அடிப்படை வந்து வேலைக்கு போய் தான் ஒரு பெரிய பணக்காரன் ஆக முடியும். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பேசிக் அதுதான். பணம் இருந்தால் சொந்த தொழில் செய்வாங்க, பணம் இல்லாதவங்க வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்க.
வேலைக்கு போனால் ஒரு நிரந்தர வருமானம் ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கலாங்க.
சரி.
ஆனால் சுயதொழில் வந்து முன்னேறதுக்கு ஒரு சான்ஸுங்க. அந்த ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதிலேயே அப்படியே ஓட்டிகிட்டு போயிடலாங்க.
சரி.
வேலைக்கு போனால் எந்த வேலைக்கு போனாலுமே.
சரி.
ஆனால் சுயதொழிலுங்கிறது முன்னேறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
சரி.
ரெண்டுமே அவங்கவுங்க கையில் தான் இருக்குது.
சரி. சுயதொழில் செய்கிறதுல
சுயதொழில் செய்கிறவன் அவன் தொழிலை பொறுத்து இருக்குது.
சரி.
ஒவ்வொரு தொழில்லையும் ஒவ்வொரு லாபம் நஷ்டம் எல்லாமே இருக்குது.
ஆ.
அதனால் அது செய்கிறவங்கள பொறுத்து இருக்குது.
சரி.
அதில் வளர்ச்சி அடைகிறவன் இருக்கிறான், வாழாமல் போகிறவங்களும் இருக்கிறாங்க.
சரி.
ஒரு சம்பளத்துக்கு போகிற தொழிலில் அவங்க தான் போயாகணும். சுய தொழில் செய்கிறவனுக்கு அந்த பிரச்சனை இல்லை. நல்லா சம்பாதிக்கணும், உழைக்கணும்னு நினச்சி அன்றாடம் அதை செய்யணும்.
சரி.
சொந்த வேலை தான் நல்லது.
சரி.
அது லாபம் இருக்குது.
சரி.
இதுவே நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறோன்னா டைமுக்கு போகணும்.
ம்.
சொந்த வேலை அப்படி இல்லை.
சரி.
நாம் திறமைய அதில் காட்டினா மேன்மேலும் வளர்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
கேட்டால் நான் கேட்டால் வேலைக்கு போகிறது தான் சிரமம்னு நினைக்கிறேன். இந்த வேலை இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிரமம். முந்தி மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து எல்லா பக்கம் தொழில் ரொம்ப பாதிப்பானங்காட்டி சம்பளத்துக்கு போயிட்டால் கூட நிம்மதியாக போயிட மாட்டேங்குது.
அண்ணா, சொந்த தொழில் நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
சரி.
வேலைக்கு போகிறவங்க சில பேர், இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க.
வேலைக்கு போகிறது வந்து இப்போ காலையில் வேலைக்கு போனால் பொழுதானா நமக்கு சம்பளம் ஆகிக்குது.
சுயதொழில் பெற்று வேலைக்கு போகிறது ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருப்போம்.
சரிங்க.
இது எப்போவுமே உண்டு.
சரி.
அதில் ரிட்டையர்மெண்ட் உண்டு, இதில் ரிட்டையர்மெண்ட் இல்லை.
சரிங்க.